நீங்கள் ஒரு தெளிவோட, என்ன தெளிவு? என் இறைவனை தவிர இல்லை, இதுதான் தெளிவு. எந்த ஒரு நன்மைக்கும் அங்கே தான். அப்போ அங்கே நீங்கள் திரும்பி இருக்கும்போது உங்களை எதை எதை கொண்டு அவங்க நோ நோவடிப்பாங்க? மனசு நோவடிக்குங்கிறது ஒரு பொருள் உங்களுக்கு வரணும், வர வரவிடாமல் தடுக்கிறாங்க. உனக்கு உங்களுக்கு கிடைக்கணும், கிடைக்க விடாமல் செய்கிறாங்க. உங்களுக்கு வேண்டாம், நிர்பந்தப்படுத்துகிறாங்க. தானே? நீங்கள் விளங்கி கொண்டால் மனசு கொண்டு போக மாட்டீங்க. ஒரு மனுஷன் இதை செய்ய உனக்கு உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறீங்க, நீ செய்யணுன்றான். அவனுக்கு செஞ்சிருங்க. அவனுக்கு அவனுக்கு அது விளங்க மாட்டேங்குது, சொன்னால் புரிய மாட்டேங்குது, இது மனிதனுக்கு நிர்பந்தப்படுத்துன்னு தெரிய மாட்டேங்குது. ஏன் அங்கே போயிட்டு உறுதியாக நிற்கிறீங்க? வர்றாப்பா உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் மறைத்து வைத்து, உங்களுடைய எண்ணம்ன்றது மறைச்சி வச்சிருக்குது. அதை உங்களுடைய இறைவன் அறிந்தவனாக இருக்கிறான். அவன் உங்களை நிர்பந்தப்படுத்துகிறான். முதல்ல அந்த நிர்பந்தம் படுத்துறதுக்கு நீங்கள் உங்கள் இறைவன்கிட்ட மன்னிப்பு தேடுங்க. இந்த மாதிரி சூழலுக்கு நான் தான் சம்பாரிச்சிருக்கேன். இப்போ அதை செஞ்சுட்டு அவங்க இறைவன் உங்களை குற்றம் முடிப்பாக நினைக்கிறீங்க. இல்லை, நீங்கள் நிர்பந்தத்தில் செய்கிறீங்கன்னு அவனுக்கு தெரியும். ஏன் இறைவன் தன்னை தண்டிச்சிருவான்னு நீங்கள் பயந்துருக்கீங்க, இதை மனசு எனக்கு கஷ்டப்படுத்துறேன்னு சொல்கிறீங்க. இல்லை, இப்போ தெளிவுபடுத்துங்க. இப்போ நீங்கள் உங்கள் இறைவன் பக்கம் திரு திருந்திவலாக இருக்கும்போது அவனை யார் உங்களை நிர்பந்தப்படுத்துனாங்களோ அவங்களுக்கு வேற ஒரு காரியத்தமாக அவரை நீக்குவதற்கு உங்களுக்கு இறைவன் போதும். உங்கள்கிட்ட இருக்க நிர்பந்தத்தை அவன் நீக்குவான். இப்போ மன கஷ்டன்றது நீங்கள் ஒரு விஷயத்த மனசை பற்றி அறிஞ்ச உங்களுடைய இறைவன் தான். உடல் ரீதியாக ஒரு கஷ்டத்தை கொடுத்து தான் மன கஷ்டமாக அது மாறுது. எனக்கு இது நீங்கள் உங்களுக்குன்னு நினைக்கிறீங்க, இன்னொருத்தங்க எடுக்கிறாங்க, சரி அவங்க எடுத்துட்டாங்கன்னு விடக்கூடிய மனசு பக்கம் உங்களுக்கு வரும். அப்படின்னா நான் இன்னும் உயர வேண்டியிருக்குன்னு அர்த்தம். எனக்கு ஒரு மன கஷ்டம் வருதுன்னா நான் இன்னும் தெளிவு பெற வேண்டியதுன்னு இருக்கேன், அவ்வளோதான். நான் இன்னும் கொஞ்சம் தெளிவு வரணும், இன்னும் தெளிவு வரணும், இன்னும் தெளிவு வரணும், அவ்வளோதான். யார் மீதும் குற்றமும் இல்லை, குறையும் இல்லை. இதுக்கு உங்களுடைய இறைவனுடைய உதவி வேணும், இதுக்கு எனக்கு தெளிவு வேணும், இதுக்கு எனக்கு கல்வி வேணும், நான் கற்றுக்கொள்ள வேண்டும். என் மனம் தெளிவடைவதற்கான கல்வி, அதுதான் கல்வி. இறுதி வரைக்கும் எனக்கு தெளிவு தேவைப்பட்டுட்டே இருக்கு. படிப்படியாக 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 நீங்கள் படிப்படியாக நேர் வழியில் நல்ல பாதையில் நீங்கள் அமைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. அவன் தான் உங்களை நேர்வழியில் கொண்டு போகிறான். நீங்கள் நேர்வழியில போக முடியாது. நீங்கள் வேணால் நேர்வழின்னு எழுதி ஒரு ரோட்டில் எழுதி அந்த ரோட்டு வழியில் நடந்து போகலாம், அவ்வளோதான். அது இல்லை நேர்வழி. நேர்வழியில் உங்கள் மன அமைதியோடு நீங்கள் வாழ்க்கையில் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க, வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதான் நேர்வழி. உங்கள் பேரே நேர்வழின்னு வச்சுக்கிறது இல்லை.